Hello hello six. Hello hello six six. Hello hello six.
இது இப்படி இங்க பாருங்க, ரெண்டு கையில் ரெண்டு பிடிச்சி வச்சுருங்க, அப்போ பிடிக்க மாட்டேங்க.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைப்பேன், கூடிருந்து போற்றுங்கள் சபையோரே. தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. காலத்தின் அருமை கருதி நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் இங்கு பயின்ற வள்ளி தெய்வங்களுக்கு இப்பொழுது மூத்த ஆசிரியர்களால் சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
இங்க பாருங்க, அங்க பாருங்க.
அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் பழையகோட்டை சண்முகம் அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
கார்த்திங்க சண்முகமா பாப்ப கால் பஞ்சரா போய்
தேவா கோபம் வந்துருச்சு.
ஆமா போகணுமா? பாருங்க, அப்படியே திரும்ப கொஞ்சம்.
சாமி இங்க பாரு.
அடுத்ததாக கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் கார்த்திக் மாப்பிள்ளை அவர்களால் அடுத்த வள்ளி தெய்வத்துக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
கார்த்திமா.
அடுத்தபடியாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் கபீர் மோகன் மாப்பிள்ளை அவர்கள் சலங்கை நிகழ்வு.
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுகா ஈச்சம்பள்ளி கிராமம் பெரியவத்தி வாளையத்தில் இன்று இந்த செல்வ விநாயகர் திடலில் நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் அரங்கேற்ற விழாவானது இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் இவ்விழாவை ஏற்பாடு செய்த விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர் அணிகள், அது மட்டும் இல்லாமல் மற்ற ஊரிலிருந்து வந்திருக்கும் அனைத்து உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இங்கே ஆடுறது வேற யாரும் இல்லைங்க, நம்ம குழந்தைங்க தான், நம்ம ஊர்.
சவுண்டு ஃபஸ்ட்டு பேசினா தான் அது என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் ரெடி ஆன முடியுங்க. வந்ததையும் சரியா இருக்கும்னு இருக்காது.
அதே மாதிரி இந்த குழந்தைகளையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இதிலும் உங்களோட கைதட்டை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் சந்தோஷமா வருவாங்க, நிகழ்ச்சி நல்லா போகும்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதி இப்பொழுது இறுதி துவங்குகிறோம்.
இன்னும் கொஞ்சம் சவுண்டு இல்லை பாடும்போது அது அடிக்கிறாங்கன்னா சரியாயிங்க. இல்லைன்னா அதை கம்மி பண்ண சொல்லி இதை ஏற்றி பண்ண சொல்லிக்கலாம். பேசும்போது தெரியாது. பாடும்போது இந்த பக்கம் வந்துரு.
நல்ல கணபதியை.